வணக்கம். பகுபத உறுப்பிலக்கணம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பதம் பதம் என்றால் சொல் என்பது பொருள். இந்த பதத்தை வந்து பகுபதம் பகாபதம் என இரண்டு வகையாக பிரிக்கின்றனர். பதம் என்றால் சொல் என்று பொருள். இந்த பதத்தை இரண்டு வகையாக பிரிக்கின்றனர், பகுபதம் பகாபதம். இப்போ நாம் பகுபதம் பற்றி பார்க்கலாம். பகுபதம் என்பது ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது அந்த பிரிக்கக்கூடிய பகுதி விகுதி என்ற சொற்கள் பொருள் தரக்கூடியதாக இருந்தால் மட்டுமே அது பகுபதம். எடுத்துக்க பாருங்க, உதாரணத்துக்கு நற்றமிழ் அப்படிங்கிறத நன்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போ நன்மை தமிழ் ரெண்டுமே உங்களுக்கு பொருள் தருது. இதுபோல் ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது பொருள் தரும்படி இருக்கணும். அப்படி பொருள் தரும்படி இருக்கிறது மட்டுமே பகுபதம். பொருள் தராத சொல் வந்து பகாபதம். பொருள் தராத சொற்கள் வந்து என்னது? பகாபதம் என்பதை குறிக்கும். இப்போ பகுபதம் அதை வந்து பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த பகுபத உறுப்புகள் அப்படிங்கிறது ஆறு. பகுபத உறுப்புகள் என்பது ஆறு. ஒன்று பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதை நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இதெல்லாம் மனப்பாடம் தான் பண்ணிக்கணும். பகுபத உறுப்புகள் ஆறு என்ன அப்படிங்கிறத பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம், இந்த ஆறையும் நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த ஒன்று ஒன்றும் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பகுதி பகுதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சொல்லின் முதலில் வரும். ரெண்டாவது பகாபதம், அந்த சொல்லில் முதலில் வரக்கூடிய சொல் வந்து பகாபதமாக இருக்கும் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். மூன்றாவது வினைச்சொல்லின் ஏவலாகவும். வினை சொல்ங்கிறது இப்போ படித்தான் அப்படின்னா படி, படிங்கிறது கட்டளை, ஏவல் சொல்கிறது, அந்த மாதிரி வரதா அமையும். அடுத்து வந்து பெயர் சொல்லின் அறுவகை பெயராக அமையும். இப்போ பெயர் சொல் அறுவகை வந்து பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த ஆறு வகை பெயராகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பகுதிக்கு. இப்போ பாருங்கள், பார்த்தான். இந்த பார்த்தான்ங்கிறது வினைச்சொல் வினைமுற்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார் அப்படிங்கிறது பகுதி, பார் அப்படிங்கிறது என்னது? பகுதி. இப்போ ஆண் அப்படிங்கிறது ஆண்பாலை குறிக்குது. இந்த பார் தான் வந்து உங்களுக்கு என்னது, இதை வந்து பிரிக்கவும் முடியாது, இது வேர்ச்சொல்லாகவும் நம்ம எழுதலாம். அதற்கடுத்து விகுதி. விகுதிங்கும் பொழுது பார்த்திங்கன்னா சொல்லின் இறுதியில் நின்று சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் காட்டுவதாக அமையும். அதாவது சொல்லின் இறுதியில் வந்துடும். ரெண்டாவது என்னென்ன காட்டும், திணைன்னா உயர்திணை அகரிணை வரும்.
பால் என்பது ஆண்பால் பெண்பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், அந்த ஐந்து வகையில் வருது. இயன்னா ஒருமை பன்மையை குறிக்கக்கூடியது. இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, அந்த மாதிரி காட்டுவதாக அமைவது தான் விகுதி. இப்போ பாடுகிறான் அப்படிங்கிறது அன் ஆன், இறுதியில் வந்து அன் ஆன்கிறது இதுதான் வந்து உங்களுக்கு நமக்கு விகுதியாக வரும். பாடுகிறான் அப்படிங்கிறது என்னது? நிகழ்காலத்தை காட்டுது, ஆண்பாலை குறிக்குது. இதுபோல் இது வந்து விகுதி, இதுதான் விகுதின்னு சொல்லுவோம். அதற்கடுத்து இடைநிலை. இடைநிலை என்பது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காட்டும். நல்லா பார்த்துக்கணும். இடைநிலை வந்து பகுதிக்கும் விகுதிக்கும். அப்போ முதல் பகுதி இறுதி விகுதி, அந்த இறுதிக்கும் முதலுக்கும் இடையில இருக்கக்கூடியதான் என்னது உங்களுக்கு இடைநிலை அப்படின்னு பெயர். இப்போ விளைவது அப்படிங்கிறது விளை கூட்டல் இவ்வு கூட்டல் அ கூட்டல் து. இதில் இந்த விளைவது அப்படிங்கிறதுக்கு இவ்வு ஆ து வந்துருச்சு. அப்போ இந்த இவ்வு தான் வந்து என்னது உங்களுக்கு இடைநிலை. விளை அப்படிங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது இடைநிலை, தூங்கிறது என்னது இறுதி. அதற்கடுத்து சந்தி. இதை நல்லா நம்ம கவனிக்கணும். இதில் சந்திக்கும் சாரியைக்கும் ஒரே வித்தியாசம்தான், பகுதிக்கும் இடைநிலைக்கும். அப்போ என்னது இது பகுதி, இது இடைநிலை. இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், இதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்கோம். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். சந்தினா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடை இடையில் வரும். அதாவது இப்போ கொடுத்தோர் அப்படிங்கிறத கொடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர் அப்படின்னு பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இதில் கொடு என்பது பகுதி, இந்த இத்துங்கிறது இடைநிலை, ஓருங்கிறது விகுதி. அப்போ இந்த பகுதிக்கும் இந்த இடைநிலைக்கும் இடையில வருது இல்லைங்களா? இதுதான் என்னது உங்களுக்கு சந்தி. இப்போ புரியுதுங்களா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது தான் என்னது சந்தி. அதற்கடுத்து உங்களுக்கு சாரியை. சாரியைங்கிறது என்னென்னா இந்த இடைநிலைக்கும் விகுதிக்கும் என்னது உங்களுக்கு இடைநிலைக்கும் விகுதிக்கும். அப்போ இடைநிலைங்கிறது இடையில இருக்கக்கூடியது, விகுதி வந்து இறுதியில் இருக்கக்கூடியது. நல்லா கவனிச்சுக்கணும். சாரியை சந்தினா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில இருக்கிறது. இப்போ சாரியை என்பது இடைநிலைக்கும் இறுதியில் இருக்கக்கூடிய விகுதிக்கும் இடையில இருக்கக்கூடியது. இதற்கு உதாரணம் என்றால் இணைகின்றன அப்படிங்கிறத இணை கூட்டல் கின்று கூட்டல் அன் கூட்டல் அ. அப்போ இதில் இணை வந்து பகுதி, இது விகுதி, அ வந்து விகுதி, இது வந்து கின்று வந்து என்னது இடைநிலை. அப்போ இந்த இடைநிலைக்கும் இந்த விகுதிக்கும் இடையில் வரக்கூடிய இதுதான் என்னது? சாரியை. இதுதான் என்னது? சாரியை. நல்லா இந்த சந்திக்கும் சாரியைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அதாவது சந்தினா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருது. சாரியை என்பது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரக்கூடியது தான் சாரியை. அதற்கடுத்து விகாரம் என்பது உங்களுக்கு தெரியும், புணர்ச்சியில் தான் வரக்கூடியது. இப்போ இந்த விகார புணர்ச்சினா என்னது? தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த மூன்று வகையில் வந்து நம்ம வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக எழுதுவோம். அதில் இந்த பகுபத உறுப்புகளில் ஏற்படும் இந்த பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை இதில் வருது இல்லைங்களா? இந்த உறுப்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் என்னது? விகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பகாபதம். அதற்கடுத்து என்னது? பகாபதம். பகாபதம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸோ அதாவது ஒரு சொல்லை பிரித்தால் அது பொருள் தரவில்லை என்றால் அது வந்து பகாபதம். இப்போ இதை வந்து நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். இப்போ பெயர் பகாபதம்ங்கிறது தலை, கண் இந்த மாதிரி வருது. வினை பகாபதம் என்பது படி, ஓடு இந்த மாதிரி வருது. இடை பகாபதம் என்பது உடு. அதுக்கடுத்து உரி பகாபதம் என்பது உரு, தவ, நுனி இப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? இது போல் இது வந்து பகாபதம் வந்து உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும், அதை பிரிக்க முடியாது. வேர் சொல்ல தான் மேக்சிமம் அது வரும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.